அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் தூத்துக்குடி மாவட்டத்தில் பதினைந்துக்கு மேற்பட்ட இடங்களில் மக்களை சந்திக்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் பங்கேற்றேன். ஆறுமுகமங்கலத்தில் அண்மையில் மரணமெய்திய கவினுடைய இரங்கல் கூட்டத்தில் முதலில் பங்கு பெற்று தொடர்ச்சியாக அணியாபரனூர், புதுப்பட்டி, சீதாக்குளம் உள்ளிட்ட மேலத்தட்டப்பாறை வரையிலும் நள்ளிரவு ஒன்றரை மணி வரையிலும் பல்வேறு கிராமங்களுக்கு சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டேன். தூத்துக்குடி மாவட்டத்தில் கிராமங்களில் இன்னும் சாதாரணமாக ஏழை எளிய மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் அடிப்படை வசதிகளான குடிநீர், கிராம சாலைகள், தெருவிளக்குகள் கூட நிறைவேற்றப்படாத சூழ்நிலையை காண்கின்றோம். மேலும் எண்ணற்ற கிராமங்களில், குறிப்பாக ஸ்ரீவைகுண்டம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பல பகுதிகளில் நூறு நாள் வேலை திட்டம் முறையாக அமல்படுத்தப்படாமல் ஒரு மாதத்திற்கு ஒரு ரெண்டு இரண்டு நாள் அல்லது மூன்று நாள் மட்டுமே வேலை கொடுக்கக்கூடிய நிலையும், பல இடங்களில் ஒருவரை வேலை செய்ய சொல்லி அவருடைய சம்பளத்தை மற்றவர்களுக்கு பிரித்து கொடுக்க சொல்லக்கூடிய அளவுக்கும் மோசமான நிலைமைகள் இருக்கிறதாக அறிகிறோம். ஆனால் தூத்துக்குடி மாவட்டத்தில் அண்மையில் மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி உண்டானதாகவும், சென்னைக்கு அடுத்தபடியாக இங்கே வந்து பெரிய அளவு பெரிய பெரிய நிறுவனங்கள் வருவதாக உருவாகி சொல்லுகிறார். ஆனால் கிராமங்களில் அதற்குண்டான எந்த விதமான பிரதிபலிப்பையும் நாம் கண்கூட காணவில்லை. மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு வறுமை கோட்டிலே வாழ்வதை பார்க்க முடிகிறது. மேலும் வந்து இப்போ பல தொழிற்சாலைகள், இப்பொழுது மீனாட்சிப்பட்டியில ஒரு இரண்டு மூன்று கேஷு, அதாவது வந்து க முந்திரியை வந்து வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து அதை வந்து பதப்படுத்தி வெளிநாடு மீண்டும் வெளிநாட்டுக்கு அனுப்புகிறார்கள். அதே போல இப்பொழுது புதிதாக வந்து கார் தொழிற்சாலை தூத்துக்குடி அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதி கிராமத்தில் வந்திருக்குது.
ஆனால் இந்த தொழிற்சாலைகள் எல்லாம் இந்த தமிழ்நாட்டு மக்களை, தமிழர்களை எப்படி இலங்கையில கொண்டு போய் வந்து அடிமட்ட அடிமை வேலைக்கு பயன்படுத்தினார்களோ, மலேசியாவுக்கு வந்து ரப்பர் தோட்டங்களுக்கு எப்படி அழைத்து சென்றார்களோ, ஃபிஜி தீவுக்கு எப்படி கரும்பு தோட்டங்களுக்கு வந்து அடிப்படை வேலைகளுக்கு அழைத்து சென்றார்களோ, அதுபோல அனைத்து தொழிற்சாலைகளுமே இந்த தமிழ்நாட்டு மக்களை, தமிழர்களை, கோவை தூத்துக்குடி மாவட்ட மக்களை கட்டுமான பணிக்கு பயன்படுத்துகிறார்கள், துப்புரவு பணிக்கு பயன்படுத்துகிறார்கள், கடினமான வேலைகளுக்கு பயன்படுத்துகிறார்கள். ஆனால் மேனேஜ்மெண்ட், அதாவது நிர்வாக அமைப்புகளில் வந்து குறிப்பாக வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலையை வந்து நான் கண்டறிய முடிகிறது. இது வந்து மிகப்பெரிய ஆபத்தான போக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு முன்பு வந்து இது பெரிய அளவுக்கு இருந்தது. தமிழ்நாட்டில் எந்த தொழிற்சாலைகள் உருவாக்கலாம், அந்த தொழிற்சாலை வந்து தொண்ணூறு சதவீதம் பேருக்கு வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு தான் வேலை வாய்ப்பு கொடுக்கணுங்கிற பிரச்சனை வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பு வந்து திமுகவுடைய தேர்தலுக்கு அது மாதிரி வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு பிற மாவட்டங்களுக்கு மக்களுக்கு வந்து விட தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை கொடுப்பதற்கு சட்டம் கொண்டு வருவோம்னு சொன்னார்கள். ஆனால் அந்த மாதிரி ஒரு சட்டமும் வராதனால தான் இன்னைக்கு வந்து தொழிற்சாலைகள் வருகின்றன, தமிழ்நாட்டினுடைய எல்லா விதமான இயற்கை வளங்களையும் பயன்படுத்துகிறார்கள், சாலைகளை பயன்படுத்த நள்ளிரவு ஒன்றரை மணிக்கு சாதாரண வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய வகையில அது அனைத்து மட்டங்களிலும் இடஒதுக்கீட்டையும் அமலாக்கக்கூடிய வகையில ஒரு சட்டத்தை தமிழ்நாடு அரசு கொண்டு வருவதுதான் வெளிமாநிலத்தை சார்ந்தவர்கள் வந்து வாக்காளர்களாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க அல்லது அதிகமாகறாங்க, அவங்க தான் அரசு தீர்மானிக்கிறாங்க என்பதற்கெல்லாம் ஒரு ஒரே புள்ளியில் முடிவு கட்டக்கூடிய விஷயம்.
இல்லை, அந்த முடிவுக்காக முதல்வர் நேரில் சந்திப்பேன்னு கேட்கும்.
இல்லை இல்லை, நான் உங்களை தான், எனக்கு முதல்வர் நீங்க தான், எனக்கு முதல்வர் நீங்க தான்.
சரி, போதும்.
சரி சார். சரி சார். சரி sir, thank you, thank you.
நன்றி Doctor.